ஆளே கிடைக்க மாட்டேங்கிறானே கூலிக்கு. முன்னாடிலாம் ஒரு டீ ஒரு போண்டா வேலை பார்ப்பாங்க.
ஐயோ சாமி.
அண்ணே ஆளெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுண்ணே.
எதுக்குப்பா
என்ன என்ன இப்படி நிக்கிறீங்களே, என்ன கணக்குது? ஆளு
எதுக்குடா ஆளு?
ஐயோ
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வீடியோ ஆன் பண்ணியாச்சு. இப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீ என்னமோ பண்ண.
முதல் செய்து விட்டுறாதே. அண்ணே
போட்டு
எழுதியாவது கொடுத்துருக்கலாம் ஸ்கிரிப்ட்.
சும்மா நான் அள்ளி தெளிச்சுட்டு தான் முதல்ல அதானே அப்படின்னு கேட்குறேன்.
இல்லாட்டி இதை
இருக்கும்போது நீங்க
விளங்கும்டா.
அவன் பையன் வச்சிருக்கறனால அவன் கரும்பு விற்கிறான்னு சொல்லி கூப்பிட்டு அவரு சொல்லியிருக்காரா? புரியுதா இல்லையா?
அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
இப்படி இருந்து வரணும்டா. தெரியாதே.
ஆ வாணே, பட்டு இறந்த போறாங்க.
அந்த ஓகே என்னது 250 ரூபாயா? என்னென்ன சொல்றீங்க? இந்த விலைக்கெல்லாம் போனுச்சுன்னா பொங்கலுக்கு கரும்பே வாங்கி திங்க முடியாது போலேனே. என்ன ஏய்
இரு சிரிக்குது வரேன்.
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
வணக்கம்.
பாரதி ராஜாவின் இனிய காணங்கள். எங்க கரும்பு அவங்க, நீங்க பொங்கல் கொண்டாடுங்க.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமா இருங்க, ஹாப்பி பொங்கல்.
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
வந்து நீங்க கரும்பு கட்டு 30 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க. ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். மக்கள் வந்து பொங்கலை கொண்டாடுங்க. ஃபர்ஸ்ட் பொங்கலை வந்து சந்தோஷமா கொண்டாடுங்க. ஜல்லிக்கட்டு கரும்புன்னு ஜாலியா இருங்க.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே சாமி.
என்ன பக்கத்து கூடையில 50 ரூபா சொல்றா போல சுற்றிய.
அண்ணே கட்டு 200 ரூபாய்க்கு மேல ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே. ஆளு கூலி இருக்கு, சோப்பு பறிக்கணும், களை பறிக்க வர.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன பக்கத்து கூடையில 50 ரூபா தானே சொல்றாங்க.
அண்ணே
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
அண்ணே என்ன கட்டு அசால்ட்டாக 100 ரூபாய்க்கு கேட்குறீங்க. இதில் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமாண்ணே? ஆ
எனக்குன்னே வருவீங்களாடா?
அண்ணே என்னண்ணே நீங்கள் பாட்டு 50 ரூபாய்க்கு கேட்டுருக்கீங்க. எவ்வளோ விலை இருக்குது தெரியுமாண்ணே? 6 மாதம் கஷ்டப்படணும்ண்ணே. களை பறிக்கிறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்கண்ணே. காற்று, மழை, புயல் எல்லாத்துலேயும் காப்பாற்ற வேணும்னே எங்களுக்கு எதாவது கிடைக்கும். அதுலேயும் நீங்கள் வெறும் 100 ரூபாய்க்கு கேட்குறீங்களேண்ணே, கட்டுப்படி ஆகாதுண்ணே.
கவனித்தீரா?
எதை மன்னா?
எல்லாத்துலேயும் காப்பாற்ற வேணும்னே எங்களுக்கு எதாவது கிடைக்கும். ஆள் கூலி கூட ஆள் கிடைக்க முடியும். வெளியூரில் போய் கூட்டி வரோம்ண்ணே. தோகை உரிக்கணும், தண்ணி பாய்ச்சணும், கடுமையான வேலை இருக்குண்ணே. நீங்கள் பாட்டு வெறும் 100 ரூபாய்க்கு
எத்தனை தடவைடா?
என்னதான் நாங்கள் பாடுபட்டாலும் மழை, புயல், காற்றுன்னு ஏதாவது வந்து சேதப்படுத்திட்டு போயிடும்ண்ணே. ஒன்றா சேர்த்து கட்டணும், அவ்வளோ கஷ்டம் இருக்குண்ணே இதில். விவசாயம் நீங்கள் சாதாரணமாக நினச்சி அசால்ட்டாக வந்து 50 ரூபாய்க்கும் 100 ரூபாய்க்கும் கேட்குறீங்க. ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே இதில்.
ஏன்டா கண்ணே இந்த மாதிரி பண்ணி தொலைகிறீங்க?
அண்ணே இது வருஷம் ஃபுல்லாக விற்கிற பொருளாக இருந்தால் கூட நம்ம வச்சு வச்சு விற்கலாம்ண்ணே. இது பொங்கலுக்கு மட்டும் தானே விற்கிற பொருள். அண்ணே ஒரு நாள் மட்டும் தானே நாங்கள் விற்கலாம். அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லைண்ணே இதில். இந்த மாதிரி கரும்பெல்லாம் சாஞ்சு போயிரும்ண்ணே, தூக்கி கட்டணும், காற்று, மழை, புயல்னு. அண்ணே இந்த 6 மாதத்துல இந்த கரும்பு போட்டு எடுக்கிறதுக்குள்ளே நாங்கள் உயிர் போயிட்டு எங்கள் உயிர் போயிட்டு உயிர் வரும்ண்ணே. ரெண்டு அண்ணே அண்ணே இந்த கரும்பு போட்டு 6 மாதத்துல மாற்றி சொல்லிட்டும்பா. அண்ணே இந்த பொங்கலை போட்டு 6 மாதம் நாங்கள் கஷ்டப்படுறது.
என்ன என்ன எழவி அது?
அண்ணே இந்த கரும்பு போட்டு 6 மாதம் உயிர் போயிட்டு உயிர் வரும்ண்ணே. இதுக்காண்டி நாங்கள் பாடு பண்ணோம்ண்ணே. பொங்கல் டயத்தில் மட்டும்தானே எங்களால் இந்த கரும்பு விற்க முடியும்.